அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி இந்த அறிவோம் ஆன்மீகம் இந்த ஜோதிட சேனலில் நம்ம வந்து நட்சத்திரங்கள் வரிசையில் திருவாதிரை நட்சத்திரத்தை பற்றி பார்த்துட்டுருக்கோம். அதில் திருவாதிரை நட்சத்திரம் பிறந்தவங்க எப்படி இருக்காங்கன்னு பார்த்தோம். அதேமாரி பாதங்கள் 1 2 3 4 பாதங்கள் எப்படி இருக்காங்கன்னு போன பதிவில் பார்த்தோம். இந்த பதிவில் வந்து இந்த நட்சத்திரக்கார சிறப்பு அம்சங்கள் என்னன்றது நம்ம பார்க்கலாம். ஓகேங்களா? இந்த திருவாதிரை நட்சத்திரம் அப்படின்றது சிவபெருமானோட நட்சத்திரம் ஆகும். இது வந்து உங்களுக்கு மிதுன ராசியில் வரும். இந்த நட்சத்திர அதிபதி வந்து பார்த்தோம் அப்படின்னா ராகு பகவான் ஆவார். சரிங்களா? இந்த திருவாதிரை நட்சத்திரம் வந்து ஆருத்ரா நட்சத்திரம் தான் சொல்லுவாங்க வடமொழியில். ஆருத்ரா தரிசனம் எல்லாருக்குமே தெரியும். ஐப்பசி மாதத்தில் வர பௌர்ணமி அன்னைக்கு நடராஜ பெருமானுக்கு அபிஷேக ஆராதனை செய்கிறது அன்றைக்கி நடத்தி அன்றைக்கி அதிகாலை நடக்கிறது தான் ஆருத்ரா தரிசனம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஓகேங்களா? அந்த ஒரு சிறப்பு இவங்களுக்கு உண்டு. அது மட்டும் இல்லாத இந்த நட்சத்திரத்தை பார்த்தீங்க அப்படின்னா ஆதிரை, அதுக்கப்புறம் வந்து பார்த்து செங்கை, யாழ் அப்படின்னு சொல்லிட்டு இதுக்கு வேறு சில பெயர்களும் உண்டுங்க. அது வந்து மேலும் இந்த நட்சத்திரம் 27 நட்சத்திரங்களில் இந்த 2 நட்சத்திரங்களுக்கு மட்டும்தான் வந்து உங்களுக்கு சிறப்பு மதிப்புகள் உண்டுங்க. அது எதுன்னு பார்த்தீங்கன்னா, ஒன்று வந்து இந்த திருவாதிரை, திரு என்ற மதிப்பு சேர்த்து அடைமொழி கொடுக்கறதுனால பெருமைகள் அதிகரிக்கிற நட்சத்திரங்க. இன்னொரு நட்சத்திரம் வந்து பார்த்தோம் அப்படின்னா வந்து உங்களுக்கு ஒரு திருவோண நட்சத்திரம். இந்த 2 நட்சத்திரத்துக்கு மட்டும் திருன்ற அடைமொழியோட சிறப்பு பெயர்களாக திருவோணம், திருவாதிரை அப்படின்னு வருங்க. மீதி எல்லா நட்சத்திரமும் நார்மலாக சரியான நார்மலாக தான் இருக்கும். அஸ்வினி, பரணி, கிருத்திகை இப்படி தான் நம்ம பார்த்துட்ருப்போம். ஓகேங்களா? இந்த 2 நட்சத்திரம் விஐபி நட்சத்திரங்கள் அப்படின்னு சொல்லலாம். அந்த மதிப்பு வந்து இந்த 2 நட்சத்திரக்காரர்களுக்கு உண்டுங்க. அது மட்டும் இல்லாத இந்த திருவாதிரையில் வந்து ஆதிரைன்றது நட்சத்திர பேர் இல்லைங்களா? அந்த ஆன்றது பார்த்தோம் அப்படின்னா வந்து பசு, செல்வம் இதெல்லாம் வந்து குறிக்கிறது தான் அந்த ஆன்ற எழுத்துங்க. அது திரை, திரை அப்படின்றது வந்து பார்த்தா திரண்ட, அளவற்ற, நிறைந்த அப்படின்ற மாதிரி செல்வங்கள் நிறைய சேர்றத அதை ஃபுல்லாக மூணுத்தையும் சேர்த்திங்கன்னா திருவாதிரை அப்படின்றப்ப வச்சு வந்து இவர்கள் வந்து செல்வந்தர்கள். இவர்கள் இருக்கிற இடத்துல வந்து செல்வ வளம் அதிகமாகவே இருக்கும், பண கஷ்டங்கள் எதுவுமே இருக்காது. ஓகேங்களா? அந்த ஒரு சிறப்பு வந்து இவர்களுக்கு உண்டுங்க. அதான் வந்து இந்த சொல்லுவோம். அது மட்டும் இல்லாத இந்த ருத்ரா அப்படின்ற ருத்து அப்படின்னு வருது இல்லைங்களா? அந்த ருத்துன்றதுக்கு இன்னொரு வார்த்தையும் இருக்குங்க, கண்ணீர் அப்படியே அழுகைன்றது. இது எதை குறிக்கும் அப்படின்னா வந்து இவர்கள் இது வந்து சிவபெருமான நட்சத்திரம். அவர் வந்து 3 தொழிலை செய்வார், படைத்தல், காத்தல், அழித்தல் மூன்றும். ஸோ அதனால் அதே மாதிரி தான் இவங்க வந்து இவங்களுக்கு நிகர் இவங்களே தாங்க. இவங்களுக்கு வந்து மற்றவங்களை சிரிக்க வைக்கவும் தெரியும், அதே மாதிரி மற்றவங்களை வந்து அழ வைக்கவும் உங்களுக்கு தெரியுங்க. அந்த ஒரு இது வந்து இவங்க ஒரு ஸ்பெஷாலிட்டிலே இவங்க வந்து ஒரு சீஃபாக இருப்பாங்க. இவங்க எல்லாருக்கும் நன்மைகள் நல்லா செய்வாங்க. இவங்களுக்கு ஒருத்தர் ஏதாவது ஒரு ஹெல்ப் பண்ணால் கூட கண்டிப்பாக செய்வாங்க. இவங்க செய்கிற செயல்கள்லாம் வந்து வித்தியாசமாக இருக்கும். இவங்க வந்து செயலில் தனித்துவம் இருக்கும். அதை முக்கியமாக செய்து கொடுப்பாங்க. நன்மைகள் அதிகமாக இருக்கும். உறவுகளுக்கெல்லாம் மதிப்பு கொடுப்பாங்க. கடவுள் பக்தி அதிகமாக இருக்கும். இதெல்லாம் வந்து இந்த நட்சத்திரக்காரருக்கு சிறப்பு அம்சங்கள் நிறையவே இருக்குங்க. ஓகேங்களா? இவங்களுக்கு அதனால தான் இந்த நட்சத்திர திருவாதிரை என்ற நட்சத்திரத்துக்கு இவங்க வந்து சிறப்பு மிக்கவர்கள் அப்படின்னு சொல்லலாம், செல்வந்தர்கள்னு சொல்லலாம். இந்த இதில் பிறந்தவங்க நிறைய பேர் வந்து செல்வ வளத்தோடு தாங்க இருப்பாங்க. ஓகேங்களா? இவங்களுடைய நன்மைகள் அதிகமாகவே இருக்கும். இவங்க வந்து நல்ல படித்தவர்கள் நிறைய பேர் இருப்பாங்க. இவங்க வந்து சுய தொழில் செய்யணும் அப்படின்னா இவங்க என்னென்ன தொழில் செய்யலாம் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா வந்து இவங்க கேட்ரிங் பண்ணலாம். எதாவது பிஸ்னஸ் இன்வெஸ்ட்மெண்ட்ஸில் ஃபண்ட்ஸ் ப்ரைவேட்டு சிட் ஃபைனான்ஸ்லாம் இருக்குல்ல, அதே ஃபினான்ஷியல் இன்ஸ்டியூஷன் அதை மாதிரி வச்சு ரன் பண்ணலாம். மிஷினரிஸ் ஃபேக்ட்ரிஸ்லாம் ரன் பண்ணலாம், அதை மாதிரி பண்ணலாம். கேட்ரிங் இது பண்ணிக்கலாம் இவங்க. அதே மாதிரி வந்து இந்த இது நிலம் சம்மந்தப்பட்ட விஷயங்கள் இருக்குங்களா, இப்போ ஃப்ளாட்ஸு, ரியல் எஸ்டேட்ஸு, இது மாதிரி பிஸ்னஸ்லாம் வந்து இவங்க நல்லாவே பண்ணலாங்க. அது இவங்களுக்கு நல்லாவே இருக்குங்க. இந்த பிஸ்னஸ் இவங்க எந்த ஒரு பிஸ்னஸ் இவங்க தொடங்குறதுனாலும் ரோகிணி, அஸ்தம் இந்த ரெண்டு நட்சத்திரம் தொடங்கினாங்க அப்படின்னா இவங்களுக்கு மேல் நோக்கி இருக்கும், செல்வங்கள் நல்லா சேரும், லாபங்கள் அதிகமாக கிடைக்குங்க. அதே மாதிரி இவங்களுக்கு வந்து புனர்பூசம், விசாகம், பூரட்டாதி நட்சத்திரக்காரர் நன்மைகள் அதிகமாக கிடைக்குங்க. இவங்க வந்து ஏதாவது ஒரு செயல் வாங்குறாங்க அப்படின்னா, அதாவது ஒரு ப்ராப்பர்ட்டிஸ் வாங்குறாங்க, இல்லை லேண்டு தான் வாங்குறாங்க அப்படின்னா இவங்க வந்து என்ன நட்சத்திரம், ஆயில்யம், கேட்டை, ரேவதி இந்த நட்சத்திரத்தில் வாங்கலாம். அதேமாதிரி லேண்ட் ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணுறதும் இந்த நட்சத்திரத்தில் பண்ணுறது இவங்களுக்கு மேலும் சிறப்பை வாங்கி தராங்க. ஓகேங்களா? இவங்களுக்கு வந்து அதே மாதிரி வந்து இவங்க ஒரு ஃபங்க்ஷன்ஸோ இல்லை வந்து இவங்க இப்போ இன்வெஸ்ட்மெண்ட்டு தான் பண்ணணும் அதை மாதிரி இவங்க நினச்சாங்க அப்படின்னா வந்து மிருகசீஷம், சித்திரை, அவிட்டை இந்த நட்சத்திரத்தை செய்யறது மேலும் சிறப்புகளை இவங்களுக்கு நல்லாவே தராங்க. இது வந்து இந்த திருவாதிரை நட்சத்திரத்தோட சிறப்புகள் எல்லாமே இருக்குங்க. இவர்கள் வந்து வாழ்க்கையில் மேலும் வெற்றி பெற வேண்டும் அப்படின்னு சிவனோட வழிபாடு தான் இவங்களுக்கு மிகவும் சால சிறந்ததுங்க. இந்த நட்சத்திரத்துக்கு அவருக்கு உகந்தவர் அவர் தான். ராகு பகவான் அதிபதி அவர் தான். ஸோ இவங்க பேர் இந்த நட்சத்திரத்துலேயே வந்து திருவாதிரைன்னு பேரும் இருக்குது. அப்படி பார்க்கச்ச ஒட்டு மொத்தம் பார்த்தா இது பிரம்மாண்டத்துக்குரிய நட்சத்திரம்னு சொல்லலாங்க. திருவாதிரையில் பிறந்த அவர்கள் வந்து பிரம்மாண்டத்தை படைப்பவர்கள் அப்படின்னு சொல்லலாம். இவங்க வந்து செல்வந்தர்கள்னே சொல்லலாம். ஸோ திருவாதிரை பிறந்தவர் செல்வந்தர்களே அப்படின்னு சொல்லலாம். ஸோ இதெல்லாம் வந்து இந்த நட்சத்திரத்தோட சிறப்பு அம்சங்கள். இதோட இந்த திருவாதிரை நட்சத்திரத்தோட சிறப்புகள் முடியுது. அடுத்த பதிவில் நம்ம புனர்பூச நட்சத்திரக்காரர்களை பற்றி பார்க்கலாங்க. நன்றி, வணக்கம்.